Georgette kurti with shawl collections தான் பார்க்க போகிறோம். நல்ல பெரிய லாங்கான ஃப்ளேர் உள்ள குர்த்தி வித் லைனிங்கோட வந்து வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் உங்களுக்கு
வித் ஷாலோட வந்து ஜஸ்ட் நீங்கள் ஒரு லெகினோட பேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நான் ஒன்று ஒன்றா ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸஸ் வந்து XL and double XL நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நல்ல ஒரு பிளாக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சீட்டா மாடலில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்று பாருங்கள், அவ்வளோ யூனிக்காக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஃப்ளேர் வந்துடும். உங்களுக்கு ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா 360 டிகிரியில் வரும். அவ்வளோ பெரிய ஃப்ளேர் வச்ச குர்த்தி. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 499ல் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸில் நீங்கள் வெளியில் வாங்கிடவே முடியாது. அவ்வளோ சூப்பரான ப்ரைஸ் இருந்துச்சு. மேக்ஸிமம் உங்களுக்கு 650, 700 selling cost போயிட்டு இருக்குது. பட் நம்மளோட பேஜில் நம்ம சூப்பரான ப்ரைஸு ஜஸ்ட் 499ல் கொடுத்துட்ருக்கேன். ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் குர்த்தி வித் ஷால் வரும், லைனிங்கோட வந்துடும். ஓவர்லாக் எதுவுமே உங்களுக்கு மிஸ் ஆகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், பிளாக்கு ஜஸ்ட்டு எக்ஸலே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. சைஸ் வந்து இஷ்யூஸ் அந்த மாதிரி எதுவுமே வராது. குவாலிட்டி கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு வராது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரியான சூப்பரான பிளாக்லேயும் அவைலபிளாக இருக்குது. This is